வெளிநாட்டுச் செய்திகள். மாஸ்கோ, டிச.21. ரஷ்யாவில் 200 பேரின் யூடியூப் கணக்கு முடக்கம். பிரபல சமூக வலைதளமான யூடியூப் அமெரிக்காவை தலையிடமாக கொண்டு செயல்படுகிறது. இதனை உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோர் பயன்படுத்துகின்றனர். இதற்கிடையே தங்களது நாட்டின் சட்டத்தை மீறியதாக யூடியூப் நிறுவனத்துக்கு சுமார் ரூபாய் 2000 கோடி அபராதம் விதிக்கப்பட்டு உள்ளது. இதற்கு பதிலடியாக யூடியூப் நிறுவனம் ரஷ்யாவைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோரின் கணக்குகளை முடக்கி உள்ளது. இந்த தடையை அகற்றக் கோரி ரஷ்யாவின் தகவல் தொடர்பு கண்காணிப்பு அமைப்பு யூடியூப் நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தியது. எனினும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என ரஷ்ய அரசாங்கம் தெரிவித்து உள்ளது. மாஸ்கோ, டிச.21. ரஷ்யாவில் 200 பேரின் யூடியூப் கணக்கு முடக்கம்.